இது நடந்து வந்து கொண்டிருக்கிறது. இந்த இருபத்தொன்பது ஆண்டுகளும் இவரே தான் தலைவர். இங்கே நடக்கிற வரைக்கும் அதுக்கு வேறு சாய்ஸ் இல்லை. I am talking to here. நீங்கள் வேறு யாரை கூப்பிட முடியும்? ஆனால் நான் தான் பொருத்தமானவராங்கிறது வேறு. இங்கே நடத்தியில் வேறு என்ன பண்ண முடியும்? ஆனால் இப்போ அவர் தொண்ணூறை நெருங்கி கொண்டிருக்கிறார், நான் எண்பதை நெருங்கி கொண்டிருக்கின்றேன். அவருக்கு நூறு ஆவது உறுதி. அப்போது எனக்கு தொண்ணூறு ஆகும். ரவி கேட்டுக்கப்பா, அவரும் இருப்பார், நானும் இருப்பேன்.
நாங்களும் உங்களோடு இருப்போம்.
யாரெல்லாம் இருக்க விரும்புகிறீங்களோ வாங்க. ஆனால் விஷயத்துக்கு வர்றேன். இதுக்கு சாட்சியாக இருப்பது இந்த பின்னாடி உட்கார்ந்துருக்கிற இருபதுகள், அதுதான் முக்கியம். ஒரு காலத்தில் இந்த நிகழ்ச்சியை எப்படி நடத்துவாங்கன்னா, கீழே ஒரு சின்ன செமினார் ஹால் இருக்குது, அங்கே வச்சு நடத்துவார். நீங்கள் மட்டும்தான் வருவீங்க. நீங்கள்லாம் ஏற்கனவே அறிஞர்கள், எல்லாம் தெரிஞ்சவங்க, தமிழில் மிகுந்த ஆர்வம் கொண்டவர்கள். நீங்கள் வர்றதில் ஒன்றும் ஆச்சரியம் இல்லை. அப்புறம் நான் பார்த்துட்டே இருப்பேன். இங்கே ஆறாயிரம் பேர் படிக்கிறாங்க. இந்த கல்லூரிக்கு மிக விரைவில் எழுபது ஆண்டுகள் ஆகப்போகுது. இது நம்முடைய அருட்செல்வருடைய கனவு. அப்போ நான் நினைப்பேன், இந்த தொண்ணூறு எண்பது எழுபது அறுபது ஐம்பதே நடத்திட்டு இருந்தால் அந்த இருபது எப்போ தான் தெரிஞ்சுக்க போகிறாங்க? அப்போ தான் எனக்கு தோணுச்சு, இது தப்பு. அப்புறம் நான் பிரின்ஸிபால்கிட்ட சொன்னேன், இதை மாற்றி பண்ணுங்க, இந்த அரங்கம் கூட வேண்டாம், இன்னொன்று இருக்குது, ஆயிரத்தி ஐநூறு பேர் உட்காருங்க, ஆயிரத்தி ஐநூறு மாணவ மாணவிகளை கொண்டு வை உட்கார வச்சு இந்த விழாவை நடத்துங்க. காரணம், இன்னைக்கு காலம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். இதெல்லாம் எதுவுமே அவர்களுக்கு தெரியாது, உங்களை யாரையும் தெரியாது, இவரையே தெரியாது. அப்படி ஒரு தலைமுறை உருவாயிட்டிருக்கு. இப்போ இதில் நம்மளுக்குள்ள சண்டை, இந்த கல்விக் கொள்கை வேணுமா அந்த கல்விக் கொள்கை வேணுமா? என்ன கேட்டால் ரெண்டும் பிரயோஜனம் இல்லை. இந்த இருபதுக்கு எது தேவையோ அதுதான் முக்கியம். ஆகவே எந்த தமிழை யார்கிட்ட கொண்டு போய் சேர்த்தணுமோ சேர்த்துல. இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்றுமே தெரியல, இந்த தேசத்தை பற்றி தெரியல, இதனுடைய கலாச்சாரம் தெரியல, இதனுடைய பண்பாடு தெரியல, ஒன்றும் தெரியல. ஒவ்வொரு கல்லூரி நாங்கள் என்ன பண்ணுறோம், நான் தான் நிர்வாக தலைவர். எங்கள் கல்லூரிக்கு வந்தேன்னா உனக்கு வேலை வாங்கி தருவோம், உறுதியாக வேலை வாங்கி தருவோம். அதுக்கு பிளேஸ்மெண்ட்டுக்குன்னு ஒரு ஆஃபீஸர் அவர் இங்கே இருக்காரா என்னவோ. அப்புறம் நாங்கள் பெருமையாக சொல்லிக்குவோம், எண்பது சதவீதத்துக்காருக்கு வேலை வாங்கி தந்தோம்.
அதோட சரி, இதுதான் எங்களுக்கு கல்வி. பாருங்க, இங்கே மேனேஜ்மெண்ட் ஸ்கூல் டைரக்டரெல்லாம் இருக்கிறாங்க. ஆகவே இப்படி போயிட்டுருக்கிற ஒரு காலகட்டத்தில் ஏதோ இந்த கொஞ்சம் பேராவது வந்து உட்கார்ந்து பார்க்கட்டுமே, இப்படியும் எல்லாம் இருக்கிறாங்க. உங்களுக்கெல்லாம் சொல்லிக்கொள்கிறேன், கவிஞர் சிற்பி ஐயா அவர்கள் நம்மை சார்ந்தவர், இந்த கல்லூரியில் தமிழ்துறை தலைவராக இருந்தவர். அவருக்கு இப்போ பத்மஸ்ரீ பட்டம் வந்திருக்கலாம். இன்னொன்று தெரியுமா, சென்னையில் உள்ள அண்ணா அண்ணா அறி நூற்றாண்டு விழா நூலகத்தில் நம்ம கவிஞருடைய படத்தை மாட்டி வைத்திருக்கிறார். இது எனக்கு சொன்னது செந்தில், நீ தான்ப்பா சொன்ன. சொல்லணும் ஐயா, தப்பு இல்லை. ஏன்னா உனக்கு தெரியாது பாவம். உங்களுக்கு எல்லாத்துக்கும் நான் சொல்லிக் கொள்கிறேன், ரொம்ப விபரீதமாக போயிட்டுருக்கு. ஏதோ இந்த இவர் இவர் இவருனால இந்த விழாவுனால இப்படியாவது நீங்கள் எல்லாரும் பொள்ளாச்சிக்கு வர்ற ஒரு வாய்ப்பு யோசிச்சு பாருங்க. இவங்கெல்லாம் தமிழை பாடமாக நடத்தலை. சிஆர் நல்லா கேளுங்க, சிற்பி அவர்கள் தமிழை ஒரு பாடமாக நடத்தலை, பரீட்சைக்கு தயார் பண்ணலை, தமிழ் மீது ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்தினார்கள். அவங்க ஐம்பது அறுபது எழுபது எண்பது ஆனாலும் இவருடைய பழைய மாணவர்கள் இவரை பார்க்கறதுக்கு வந்துட்டே இருக்கிறாங்க. இன்று தமிழ் துறையை சேர்ந்தவர்களை கொஞ்சம் பேர்த்த நான் பார்க்குறேன். பாருங்க, தனலட்சுமி இருக்குது, இன்னும் நிறைய ரொம்ப கமிட்டடாக இருக்கிறாங்க. பட் தமிழை வந்து ஒரு பாடமாக நடத்தக்கூடாது, பரீட்சையில் மார்க் வாங்கிறது குறிக்கோளாக இருக்கக்கூடாது. சிற்பி அவர்கள் பாடம் நடத்திய காலத்தில் எனக்கு அப்போ தெரியாது, கேள்விப்பட்டிருக்கிறேன், ரவிக்கு தெரியும். மற்ற துறையைச் சேர்ந்த மாணவர்களும் போட்டி போட்டுட்டு வந்து அந்த வகுப்பறையில் உட்கார்ந்து இவர் தமிழ் பாடமாக எடுக்கிறத கேட்பாங்க. ஆக இங்குள்ள தமிழ் துறையைச் சேர்ந்தவர்கள், நம்ம கல்லூரியை மட்டும் சொல்லலை, எங்கிருந்தாலும் தமிழ்துறை மட்டும் பரீட்சைக்காக ஒரு பாடமாக நடத்தாதீர்கள். தமிழின் மீது ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்துங்கள், ஒரு பெருமிதத்தை ஏற்படுத்துங்கள், மார்க்கு தானாக வரும். இப்போ இன்றைக்கி தமிழ்நாட்டில் உள்ள தமிழ்துறையில் சிறந்த துறைகளை ரெண்டு மூணு சொல்லலாம். மதுரை தியாகராஜர், கோவையில் பிஎஸ்ஜி, நம்முடைய எம்ஜிஎம் கல்லூரி தமிழ்துறை. அது காரணம் என்ன, இவங்கெல்லாம் இருந்ததுனால. ஒரு கார்ப்பரேட் ஹாஸ்பிட்டலுக்கு ஹாஸ்பிட்டல் சேர்மன்னால மரியாதை இல்லை, அங்கே வந்து போகிற விசிட்டிங் ஃபிசிஷியன்ஸ் அண்ட் சர்ஜன்ஸை பற்றி தான். அதுபோல் ஒரு கல்லூரிக்கு பெருமை சேர்த்துவது நிர்வாகத்தில் இருக்கிற நாங்கள் அல்ல, அங்கு பணியாற்றுகின்ற பேராசிரியர்கள். அந்த வகையில் எம்ஜிஎம் கல்லூரிக்கு கடந்த எழுபது ஆண்டுகளில் இங்கு இருந்த பேராசிரியருடைய பெயர்களை எல்லாம் கேள்விப்பட்டீங்கன்னா ஒவ்வொருத்தருமே ஒரு லெஜெண்ட். அந்த வரிசையில் தான் இவர்.
ஆகவே நான் விரும்புகிறதெல்லாம் இப்போவே எல்லாம் நூற்றாண்டு விழாவுக்கு தயாராகிடும். நாம் இருக்கு, நாமெல்லாம் இருக்க போகிறோம். இப்போ அவர் வேறு ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணுறாரு, வாங்க ஐயா, நானாக இப்போ உங்களுக்கு இப்போ டிக்கெட்டு வாங்குறேன்னு சொன்னேன், ஏன்னா காலம் சரியில்லை, நீங்கள் எல்லாம் வெளியூர்காரெல்லாம் வாங்க ஐயா. நான் விரும்புகிறது அருட்செல்வர் பெயரால் கோ பொள்ளாச்சியில் இந்த கிளைமேட்டை பார்த்தீங்களா, பாண்டிச்சேரியிலேருந்து வந்திருக்கிறாங்க, சென்னையிலேருந்து, அதெல்லாம் ஊரே அல்ல. ஒரு மிகப்பெரிய தமிழ் அகாடமி பொள்ளாச்சியில் இருக்கணும். அங்கே நீங்கள் எல்லாம் வரணும். வந்து மாதக்கணக்கில் தங்கிட்டு போகிற மாதிரி வசதி வாய்ப்புகள் இருக்கணும். டெல்லி நீங்கள் போயிருப்பீங்க, India international centre. India international சென்டர்னால் அதை ஆரம்பித்து வச்சது ஜவஹர்லால் நேரு. நாங்கள்லாம் போனால் அங்கே தான் தங்குவோம். அதுபோல் பொள்ளாச்சியில் ஒரு தமிழ் அகாடமி, இது அருட்செல்வருடைய கனவு. பொள்ளாச்சியில் ஒரு தமிழ் அகாடமி இருக்கணும். ஆய்வாளர்கள் வந்து இருந்து தங்கி ஓய்வாக அந்த லானில் அப்படியே நடந்துட்டும் கலந்துட்டு பேசிட்டும் அவங்க ஆய்வுகளை செய்யணும், அவங்க எழுதணும்னு விரும்பினார். அப்படி ஒரு காலம் வரணும்னு சொல்லிட்டு வந்தாச்சுங்க. Don't worry, நல்லதே நினச்சா நல்லதே நடக்கும். ஆனால் நத்திங் டு வரி. இன்னும் சொல்ல போனால் அருட்செல்வர் கனவு என்ன தெரியுங்களா? குளோபல் அகாடமிக் வில்லேஜ், ஆயிரம் ஏக்கராவில். அவருக்கு எப்போவுமே சின்னதாக நினைக்க தெரியாது. இப்போ இதை எடுத்துட்டிங்கன்னா முப்பத்தஞ்சு ஏக்கரா, பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நடக்கிற தூரத்தில். அவர் விரும்பினது ஆயிரம் ஏக்கராவில். சிஆர் கேட்டுருக்கிறீங்க, you have to, இவர் தான் அவருக்கு ரொம்ப நெரு கொஞ்சம் நில்லுங்க ஐயா, அவர் ரொம்ப நெருக்கமானவர். அந்த எங்கள் இன்ஜினியரிங் காலேஜ் அதை பாலிடெக்னிக்லேருந்து இன்னைக்கு கல்லூரி வரைக்கும் கூடவே இருந்தவர் உட்காருங்க. ஸோ எல்லாம் கேட்டுக்குங்க, ஐயாவுடைய கனவு ஆயிரம் ஏக்கராவில் ஒரு அகாடமிக் வில்லேஜ் வரணும், குளோபல் அகாடமிக் வில்லேஜ். இவர் வந்திருக்காரு. ஆகவே நாம் எல்லாம் இப்போ பிரார்த்தனை பண்ணுவோம், நூறையும் கடந்து சிற்பி அவர்கள் தம்பதி சமேதமாக சௌக்கியமாக இருக்கணும். இன்னும் நிறைய எழுதுங்க, இன்னும் நிறைய எழுதுங்கன்னு, இன்னும் நிறைய எழுதுங்க, நிறைய எழுதுங்க. அவர் இப்போ அங்கே தானே தினமும் வர்றாரு, நல்லா பார்த்துக்குங்க. கோய பொள்ளாச்சிக்கு அடையாளம்னு சொன்னால் ஒன்று அருட்செல்வர். யாரோ ஒருத்தருக்கு ரொம்ப சந்தோஷம். பொள்ளாச்சினா முதல் பாரத் ரத்னா வாங்கின பெருமை திரு சி சுப்பிரமணியம் அவர்கள். பொள்ளாச்சிக்கு பத்மபூஷன் வாங்கி தந்த பெருமை அருட்செல்வர். பொள்ளாச்சிக்கு பத்மஸ்ரீ வாங்கி தந்த பெருமை கவிஞர்.
கல்லூரியை தொடங்கினது அருட்செல்வர், அதை துவக்கி வைத்தவர் திரு சி சுப்பிரமணியம் அவர்கள், அதற்கு ஒரு புகழ் சேர்த்தியவர் திரு சிற்பி அவர்கள். ஆகவே எப்படி பார்த்தா இப்போ அதை ஒட்டி இன்னொரு தமிழுக்கு ஒரு அடையாளமாக இருப்பவர் நம்முடைய கவிஞர் அமுதன் அவர்கள். ஐயா, கொஞ்சம் தள்ளி, கொஞ்சம் தள்ளி. ஆகவே இதை த சும்மா பரவாயில்ல, உட்காந்து நான் சொல்கிறதையும் கூட நோட்ஸ் எழுதிட்டு இருக்காருன்னா அப்போ நீங்கள் சொல்கிறதெல்லாம் எவ்வளோ எழுதுவார் நினச்சி பாருங்க. ஆகவே I'm so happy எல்லோரும் வந்திருக்கிறீங்க. இன்னும் நிறைய வரணும். அது காலா காலத்துக்கும் நான் பிரின்சிபல் மற்றவங்களுக்கு சொல்லிக் கொள்ளுவேன். இது இந்த இந்த நிகழ்ச்சி ஆண்டுதோறும் நடக்கின்ற இந்த நிகழ்ச்சி நம் கல்லூரிக்கு பெருமை சேர்த்துக்கின்ற ஒரு நிகழ்ச்சி. வந்திருக்கின்ற பெரியவர்கள், அறிஞர்கள் இங்கெல்லாம் வந்ததில் எங்களுக்கு ரொம்ப இருந்து ரெண்டு நாள் சாவகாசமாக தங்கி போகலாம், அவசரப்பட்டு போகாதீங்க, நாங்கள் பார்த்துக்கிறோம், உங்களுக்கு என்ன சிரமம், எல்லாம் இருந்துட்டு போங்க. ரொம்ப சந்தோஷம். ஐயா, இந்த இரவுகளுக்கு சொல்லிக் கொள்ளுவேன், அங்கேயும் இங்கேயும் பார்த்துட்டு கண்டதே காட்சி கொண்டதே கோலம்னு போயிடாதீங்க. எங்கே என்ன தான் எப்படி தான் இருந்தாலும் இந்த இந்த மொழி, இந்த இந்த இலக்கியம், இதுதான் நம்மளுக்கு அடையாளம் என்பதை தெரிந்து கொண்டு அதற்கேற்ப வாழுங்கள் என்று வாழ்த்தி விடைபெறுகின்றேன். அனைவருக்கும் வணக்கம்.
வாழையடி வாழையென வாழையடி வாழையென வந்த தெருக்கூட்ட மரபின் வரலாறுகளின் சங்கமங்களை இணைத்து நூறாண்டுகளை தொடுகிற இவர்கள் இருபது ஆண்டு இளைஞர்களோடு கரங்கோர்த்து வழங்கிய வாழ்த்துரை, வரலாற்றுரை, அன்புரையை இந்த அரங்கம்.